காத்தாயி அருள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நல்லனையெல்லாம் உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 23. திடமான சித்தமும் ஆத்ம பலமும் வளர இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். கொள்ளேன் மனத்தில் நின் கோலமல்லாத அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன், பரசமயம் விரும்பேன், வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழியயன் கண்மணியே, பேரின்பம் தரக்கூடிய பேரருள் புரிகின்ற அன்னையே, மூன்று உலகங்களுக்கு உள்ளாகவும் வெளியாகவும் என் உள் உணர்வின் உள்ளும் செழுமையாகத் தோன்றிய பேரின்பமே, அடியார்கள் எண்ணி எண்ணி இன்புறும் ஆனந்தமே, எளியவனாகிய எனது அன்பிற்கினிய அன்னையே, மேலான அருள் உடைய என் கண்ணின் மணி போன்றவளே, நின் எழில் பொங்கக்கூடிய திருவடிவத்தை அல்லாமல் வேறு எதையும் நான் நினைக்க மாட்டேன். என் அன்பான அடியவர்களை விட்டு நான் அகல மாட்டேன். வேறு எந்த சமயங்களையும் நான் விரும்ப மாட்டேன். ஆம், பிற சமயத்தவர்களை நாம் வெறுப்பது கூடாது. ஆனால் அந்த சமயத்தை பின்பற்றக்கூடிய பேறு நமக்கு இப்போது இல்லை என்பதை உணர்ந்து நம் தாயை நாம் வணங்க வேண்டும். என்னுடைய தாய் உயர்ந்தவள் என்று சொல்லுவதால் இன்னொருவருடைய தாயை நான் திட்டியதாக கருதக்கூடாது. என் தாயை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்வதும் முறையாகாது. அவள் எனக்கு மட்டுமே அன்னை. அப்படித்தான் நம் அனைவருக்கும் காத்தாயி அருள் செய்கின்றாள். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருவடியையும் சிந்திப்போம். அப்போது நம் பாவங்கள் யாவும் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.